பிறப்பு இறப்பு பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல கொண்டு வந்தாங்க. அதன் பிறகு அந்த சட்டத்தில் நிறைய சட்ட திருத்தம் செஞ்சுருக்காங்க. யாராவது ஒருத்தர் பிறப்பை பதிவு செய்யவில்லை, இறப்பை பதிவு செய்யவில்லை அப்படின்ற ஒரு நிலை இருக்கும் பொழுது அவங்க அதற்குரிய சான்றை எங்கே பெறுவது? இப்பொழுது அவர்களுக்கு பிறப்பு இறப்பு சான்றிதழ் வேண்டும் அப்படின்னா என்ன செய்யறது அப்படிங்கிறதுக்கு இதுவரை இருந்த நடைமுறை என்னவா இருந்ததுன்னா, அவங்க நீதிமன்றத்தின் மூலம் ஒரு உத்தரவை பெற்று வந்து அதன் பிறகு அவர்களுக்கு பிறப்பு இறப்பு சான்றிதழ்களை அவர்கள் கேட்டபடி விநியோகிப்பாங்க. இதுதான் இதுக்கு முன்னாடி இருந்த நடைமுறை. ஜில்லா படத்தில் விஜய் ஒரு ஜோக்கா சொல்லுவார் இல்லைங்களா, என்னுடைய வேலை போயிடுச்சுன்னு நீங்கள் பட்டாசு வெடிக்கிறீங்க, ஆமாம் எனக்கு வேலை போனது உண்மைதான், ஆனால் அதுக்கு பின்னாடி அங்கே சீனே வேறன்னு சொல்லுவார் இல்லைங்களா. அதுபோல் ஏபிஎஸ் கார்பஸ் வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்றது நடைபெற்ற பிறகு நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க. அதன்படி அரசாங்கம் முந்நூற்றி இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பரில் ஒரு ஜிஓ இஷ்யூ பண்ணுறாங்க. இதன் பின்னாடி சீனே வேற. எப்படின்னா, ஜனவரி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு நீதிமன்ற உத்தரவு பெற்று வந்தாலும் உங்களுக்கு பிறப்பு இறப்பு சான்றிதழை விநியோகம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா இந்த ஜிஓவில் விரிவாக கொடுத்துருக்காங்க, யார் விநியோகம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காங்க. இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்பு நீங்கள் ஒரு நீதிமன்றத்திலிருந்து உத்தரவு உத்தரவு பெற்று வந்திருந்தால் அந்த உத்தரவை எந்தவித எதிர்ப்பும் ஆட்சேபனையும் தெரிவிக்காமல் ஏற்றுக்கொள்வாங்க. அதை ஏற்றுக்கொண்டு இதன் மீது நடவடிக்கையை எடுக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்கிறது அப்படின்னு பார்ப்போம். வருவாய் கோட்டாட்சியர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆர்டிஓ ஆஃபீஸ், அவங்க தான். வருவாய் கோட்டாட்சியர் அவர்களிடம் உங்களுக்கு பிறப்பு இறப்பு சான்றிதழ் தேவைப்பட்டால் நீங்கள் உங்கள் குடும்ப நபர்களுக்கோ அல்லது உங்களுக்கு உங்களுக்கு பிறப்பு சான்றிதழ், உங்கள் குடும்ப நபர்களுக்கு இறப்பு சான்றிதழ் தேவைப்பட்டால் நீங்கள் பதிவு செய்யவில்லை என்று முடிவான பிறகு, கண்டிப்பாக நிச்சயமாக நீங்கள் பதிவு செய்யவில்லை என்று தீர்மானமாக தெரிந்த பிறகு உங்கள் பகுதியில் உள்ள வருவாய் கோட்டாட்சியரிடம் நீங்கள் ஒரு விண்ணப்பம் கொடுக்கணும். நீங்கள் நீதிமன்ற உத்தரவு வைத்திருந்தால் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழாம் வருடம் இருபத்தஞ்சு ஜனவரிக்கு முன்பு பெற்ற உத்தரவாக இருந்தால் அதை வருவாய் கோட்டாட்சியர் ஏற்றுப்பாங்க. அதனோடு சேர்த்து பிறப்பு இறப்பையும் பதிவு செய்யவில்லை என்ற ஒரு சான்றையும் நீங்கள் வந்து அவர்கிட்ட கொடுக்கணும். மற்றபடி வழக்கமான ப்ரொசீஜர் படி உங்களுக்கு பிறப்பு இறப்பு சான்றிதழ் கொடுப்பதற்கான உத்தரவை நீதிமன்றம் நீதிமன்றத்திலிருந்து பெறப்பட்ட உத்தரவின் அடிப்படையில் கொடுப்பாங்க. இது ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்பு வாங்கியவங்களுக்கு மட்டும்தான் செல்லும். அதன் பிறகு என்ன நடைமுறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிறப்பு இறப்பு சான்றிதழ் தேவைப்பட்டால் நீங்கள் வருவாய் கோட்டாட்சியரிடம் விண்ணப்பம் கொடுக்கணும். அந்த விண்ணப்பம் கொடுக்கும் பொழுது நீங்கள் பிறந்த தேதி குறிப்பிடப்பட்டிருக்கும் ஏதாவது ஒரு சான்றை கொடுக்க வேண்டும். பாஸ்போர்ட்டாக இருக்கலாம், டிரைவிங் லைசன்ஸாக இருக்கலாம், ஆதார் கார்டாக இருக்கலாம், டென்த் சர்டிஃபிகேட்டாக இருக்கலாம், அல்லது டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டாக இருக்கலாம். இது மாதிரி ஏதாவது ஒரு ஆதாரத்தோடு ஆதாரத்தை நீங்கள் கொடுக்கணும். அதன் பிறகு இந்த ஆதாரத்தெல்லாம் நீங்கள் சமர்ப்பித்த பிறகு வருவாய் கோட்டாட்சியர், நீங்கள் வந்து கிராம பகுதியை சேர்ந்தவராக இருந்தால் விஓஓ ஆஃபீஸர் அல்லது தாசில்தார், அவங்க ரெண்டு பேரும் பொறுப்பு, அவங்க தான் அத்தாரிட்டி, உங்களுக்குரிய அத்தாரிட்டி ஆஃபீஸர் அவங்க தான். அவர்களுக்கு உங்களுடைய விண்ணப்பத்தை அவங்க அனுப்பி கொடுப்பாங்க. அதன் பிறகு அவங்க அவங்களுடைய பதிவேடுகளில் உங்களுடைய பிறப்போ அல்லது நீங்கள் கேட்டுக்கொண்ட நபரின் இறப்போ பதிவாகவில்லை என்று முடிவான பிறகு அவங்க இல்லை என்ற ஒரு சான்றிதழை கொடுப்பாங்க. அதன் பிறகு வழக்கம் போல ஒரு விளம்பரம் கொடுக்க வேண்டும் லோக்கல் பேப்பரில். அதன் அது அந்த நடைமுறையெல்லாம் முடித்த பிறகு உங்களோட உங்களுடைய பிறப்பு அல்லது உங்கள் சார்ந்தவர்களின் இறப்பு பதிவாகவில்லை அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்த பிறகு வருவாய் கோட்டாட்சியர் உங்களுக்கு பிறப்பு அல்லது உங்கள் சார்ந்தவர்களுக்கு இறப்பு சான்றிதழை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பிப்பாங்க. அதோடு நீங்கள் லேட் ஆஃப் பண்ணதுக்கான ஃபைனையும் செலுத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கிராமப்புறம் பகுதியை சேர்ந்தவர்கள், அதாவது உள்ளாட்சிக்கு உட்பட்டவர்களாக இருந்தால் உங்களுக்கு யாரிடமிருந்து சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரிடமிருந்து கொடுப்பாங்க? விஏஓ, தாசில்தார். நகராட்சி பேரூராட்சி பகுதிகளெல்லாம் செயல் அலுவலர், கமிஷனர், இவங்க இவங்க தான் உங்களுக்கு உரிய சர்டிஃபிகேட் பதிவு, இறப்பு பிறப்பை பதிவாகவில்லைன்ற ஒரு தகவலை கொடுக்கக்கூடிய அதிகாரம் அவங்களுக்கு இருக்குது. இந்த பிறப்பு இரு பிறப்பு பிறப்பு எது சம்மந்தமாக, என்னைக்கு பிறந்தோம் அப்படிங்கிறது ஒரு ஆவணம் உங்ககிட்ட இல்லை அப்படின்ற ஒரு நிலையில நம்ம என்ன செய்யறது அப்படின்னா, நீங்கள் எந்த மருத்துவமனையில் பிறந்தீங்களோ அதற்கான ஒரு பிறந்த போது ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட்டோ இல்லை ஏதாவது ஒரு இதுவோ கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, ஏதாவது ஒரு ஆவணமோ உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அதை நீங்கள் சமர்ப்பிக்கலாம். நீங்கள் வீட்டில் பிறந்தவர்களாக இருந்தால் உங்களுக்கு பக்கத்து வீட்டில் யாராவது இருப்பாங்க, வசிச்சுட்டு இருப்பாங்க இல்லைங்களா, அவர்களிடமிருந்து ஒரு கடிதம் பெற்று வந்து அந்த கடிதத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இறப்பு சான்றிதழை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, அவ யார் இறந்தாரோ அவர் அவருடைய துணை, அவங்களுடைய ஆதார் கார்டு, இறப் இறந்தவர்களுடைய ஆதார் கார்டு, அவர் அவருடைய பாஸ்போர்ட், இல்லை அவங்க நிறைய ஆவணங்கள் கொடுத்துருக்காங்க. முன்னாடி சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, டிரைவிங் லைசன்ஸ், ஓட்டர் ஐடி, அது மாதிரி அவர்கள் குறிப்பிட்டு இருக்கக்கூடிய ஆவணத்தோடு இணைத்து நீங்கள் விண்ணப்பம் செய்யணும். அவர் இறந்ததற்கு அத்தாட்சியாக மருத்துவமனையில் இறந்தது இறந்த பிறகு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க இல்லைங்களா, இறப்பு சான்றிதழ் இல்லாது ஒரு இறந்துட்டாரு அப்படின்னு ஒரு முடிவோட ஒரு ஃபைனல் ரிப்போர்ட் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த ரிப்போர்ட்டாக இருக்கலாம். அல்லது தற்கொலையாக இருக்கும், அல்லது யாராவது கொலை செய்திருப்பாங்க அப்படின்ற ஒரு நிலை இருக்கும் பொழுது அவங்க எஃப்ஐஆர் காப்பி கூட கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. இவங்க இந்த டீட்டெயில்ஸோட இந்த அலுவலகத்தை தொடர்பு கொண்டு விண்ணப்பிக்கணும். ஒருவேளை அவங்க வீட்டிலேயே இறந்துட்டாங்கங்க, எங்களுக்கு இது மாதிரி ஒரு சர்டிஃபிகேட்லாம் கிடைக்காதுன்னா, அதே போல் பக்கத்து வீட்டு நபர் யாராவது இவர் இறந்தது உண்மைதான் அப்படின்ற ஒரு விவரத்தோடு பக்கத்து வீட்டு நபர் கொடுக்கக்கூடிய ஒரு கடிதத்தை இணைத்து நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் கொடுத்த பிறகு லேட்டாக பதிவு பதிவு செய்வ செய்ய வந்ததற்காக உங்களுக்கு அபராதம் விதிப்பாங்க. அதன் பிறகு உங்களுக்கு பிறப்பு இறப்பு சான்றிதழை விநியோகம் செய்வாங்க. நன்றி, வணக்கம்.